ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி. பொதுமக்களிடம் இறையுணர்வு, பக்தி நெறி சிறக்க வேண்டும். ஏழையின் வயிறு குளிர அவர்கள் வாழ்வு விரிவடைய வேண்டும். அவர்களுக்கு உணவு, உடை வழங்க வேண்டும். ஏழை பணம் ஏழைக்கே செலவழிய வேண்டும். ஆலயம் வருவோர் தீயவை விட்டு நல்லவை கொள்ள வேண்டும். மன ஒருமைப்பாடு, தியான நெறி விரிவு பெற வேண்டும். மக்கள் எவ்வுயிரையும் தன் உயிர் போல எண்ண வேண்டும். நான் என்னும் தம்முனைப்பு மாறி எல்லாம் சக்தி என்ற எண்ணம் உலகில் நிலைபெற வேண்டும். கடவுள் இல்லை என்று வந்தவர்கள் எல்லாம் சக்தியே என்று அருள் வெள்ளம் பருகல் வேண்டும். இது அன்னையின் அருள்வாக்கு. குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் சக்தி. சக்திகளே, உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் அனுபவங்களை கீழ்காணும் மின்னஞ்சல் முகவரிக்கு வீடியோ வடிவிலோ ஆடியோ வடிவிலோ எங்களுக்கு அனுப்பவும். மற்றும் மருவூர் மகிமை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். ஓம் சக்தி.